புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு இளைஞர்களிடையே அதிகரித்து வரக்கூடிய பழி தீர்க்கக்கூடிய எண்ணமும் அதை ஊக்குவிக்கும் விதமாக மது மற்றும் போதை பழக்கங்கள் இருக்கு. அதனால இந்த சமூகத்தில் இளைஞர்கள் வெறி பிடித்த மிருகமாக சுத்திட்டு இருக்கிறாங்க. அதனை உணர்த்தும் விதமாக திருச்சி காவலர் குடியிருப்புக்குள்ளேயே புகுந்த ஒரு கும்பல் ஒரு இளைஞரை கொடூரமாக வெட்டி கொன்ற அதிர வைக்கக்கூடிய கொலை சம்பவத்தையும் அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை போலீசார் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்போ பார்க்கலாம்.
ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த தாமரை செல்வன் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திருச்சி பீமநகர் மார்சிங்பேட்டை காவலர் குடியிருப்பு அருகே தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த ஒரு கும்பல் திடீரென அரிவாளை எடுத்து வெட்ட பாய்ந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் வெளவெளத்து போன தாமரை செல்வன் அந்த கும்பலிடமிருந்து தப்பித்து தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள பீமநகர் மார்சிங்பேட்டை காவலர் குடியிருப்புக்குள் தப்பி ஓடி திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சிறப்பு உதவி ஆய்வாளர் செல்வராஜ் என்பவரது வீட்டில் பதுங்கியுள்ளார். ஆனாலும் அந்த கும்பல் பின்தொடர்ந்து வந்து வீட்டிற்குள் பதுங்கியிருந்த தாமரை செல்வனை சிறப்பு உதவி ஆய்வாளர் வீட்டிலேயே வைத்து கொலை வெறியுடன் அரிவாளால் வெட்டியுள்ளது. அதில் ரத்த வெள்ளத்தில் அதே இடத்தில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. அப்பொழுது அங்கிருந்த காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒருவனை மட்டும் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த நிலையில் 4 பேர் தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து இந்த பகீர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொலையான தாமரை செல்வனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பிடிபட்ட நபர் குறித்து நடத்திய விசாரணையில் அது திருவானைக்காவலை சேர்ந்த இளமாறன் என்பது தெரிய வந்தது. மேலும் லால்குடி அருகே எசனை கோரையை சேர்ந்த சதீஷ்குமாருக்கும் கொலையான தாமரை செல்வனுக்கும் ரியல் எஸ்டேட் தொழில் தொடர்பாக ஏற்பட்ட முன் விரோதத்தால் திருவானைக்காவலை சேர்ந்த நந்தகுமார், பிரபாகரன், கணேஷ் ஆகியோர் சேர்ந்து இந்த கொலையை செய்தது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் முக்கிய குற்றவாளியான சதீஷ்குமார் ஸ்ரீரங்கம், மேலூர், கொள்ளிடக்கரை பகுதியில் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து ஸ்ரீரங்கம் காவல் நிலைய ஆய்வாளர் திருவானந்தம் தலைமையிலான தனிப்படையினர் ஆளவந்தார் நீரேற்று நிலையம் அருகே அன்று இரவே சோதனையில் ஈடுபட்டனர்.
அப்போது அங்கு புதரில் பதுங்கியிருந்த சதீஷ்குமார் திடீரென தான் வைத்திருந்த அரிவாளால் காவலர்கள் சார்ஜ் வில்லியம், மாதவராஜ் ஆகியோரின் கைகளில் வெட்டியுள்ளார். அதில் காவலர்கள் படுகாயமடைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஆய்வாளர் திருவானந்தம் போலீசாரின் பாதுகாப்புக்காக சதீஷ்குமாரின் வலது காலின் முட்டியில் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதனையடுத்து சதீஷ்குமாரையும் படுகாயமடைந்த காவலர்கள் இருவரையும் மீட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இதனையடுத்து மற்றொரு தனிப்படையினர் மீதமுள்ள 3 பேரை தேடியபோது அவர்கள் ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் எதிரே உள்ள ரயில்வே பாலத்தின் கீழே பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை போலீசார் பிடிக்க முயன்றபோது அவர்கள் பாலத்திலிருந்து கீழே குதித்ததில் நந்தகுமாருக்கு வலது கையிலும் ரவுடி பிரபாகரன், கணேஷ் ஆகியோருக்கு வலது கால்களில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்களை மீட்ட போலீசார் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவ இடத்திலேயே பிடிபட்ட இளமாறனை மட்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் திருச்சி மாநகர போலீசார் விடிய விடிய நடத்திய ரவுடிகள் வேட்டையில் திருச்சி மாவட்ட ரவுடிகள் அச்சத்தில் கதிகலங்கி போயுள்ளனர்.
அத்து மீறி கொண்டிருக்கக்கூடிய போதை பழக்கமும் தடம் மாறிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி வரக்கூடிய இது போன்ற சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போலீசார் துப்பாக்கியால் சுட்டு குற்றவாளிகளை பிடிச்சதை பற்றியும், ராஜபாளையத்தில் தேவதானம் கோவிலில் 2 காவலாளிகளை கொலை செய்து நடந்த கொள்ளை முயற்சியை பற்றியும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.